ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. கூடலூர் என்று அழைக்கப்படுகின்ற ஆடுதுறை பெருமாள் ஜெகத்ரக்ஷகன் என்கிற பெருமான் எழுந்தருளியிருக்கும் திவ்யதேச பாசுரம். இது தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கிறது. பாசுரம் அப்படி இருக்கு. தாம் தம் பெருமை அறியார் தூதுவேந்தற்காய வேந்தர் ஊர் போல் காந்தள் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. தன்னுடைய பெருமையை அறியாதவன் சுவாமி. இவனே வேந்து, இவனே வேந்தர்களுக்காக தூது சென்றான் தான் முதல்ல இருக்கார். தாம் தம் பெருமை அறியார் தூதுவேந்தற்காய வேந்தர் ஊர் போல் காந்தள் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடலூரே. செரும் தின் திமிலேருடைய பின்னை பின்னை பெறும் தன்கோலம் பெற்றார் ஊர் போல் நறுந்தண் தீந்தேன் உண்டவண்டு குறிஞ்சி பாடும் கூடலூரே. அப்புறம் பிள்ளை யுருவாய் தயிருண்டு அடியேன் புகுந்த ஒருவர் ஊர் போல் கள்ளநாரை வயலுள் கயல் மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. கூற்றே உருவின் குறளாய் நிலநீர் ஏற்றான் எந்தை பெருமான் ஊர்போல் சேற்று ஏர் உழவார் கோதை போது உன் கோல் தேன் முரலும் கூடலூரே. கூற்றே உருவின் குரலாய் வாமனனாக அது கூற்றினோட உருவாக சென்றான் வாமனன் அப்படின்னு சொல்கிறார். அது யமனாக சென்றான் மாவலிக்குங்கிறத அப்படி எழுதியிருக்கார். நில நீர் ஏற்றான், நிலத்தை ஏற்றான் கையில் நீர் கொண்டும். இந்த பெருமானுடைய ஊர் போல் இது. அதுக்கப்புறம் சேற்று ஏர் உழவார் கோதை போது ஊன் கோல் தேன் முரலும் கூடலூரே. கற்பனை பண்ணிக்கோங்க, உழவர்கள் உழுது கொண்டிருக்கிறார்கள். அவள் அந்த காலத்தில் குடுமி வச்சுட்டு இருப்பா, அதில் பூ இருந்தது. அந்த பூவை கோல் தேன், கோல் தேன்கிறது தேன் இல்லை, வண்டை சொல்ல அழகிய வண்டுகள் முரலும் அவைகள் ரீங்கரிக்கிற கூடலூர்னு எழுதியிருக்கார். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். கூற்றே உருவின் குரலாய் நிலநீர் ஏற்றான் எந்தை பெருமான் ஊர் போல் சேற்று ஏர் உழவார் கோதை போது ஊன் கோல் தேன் முரலும் கூடலூரே. தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரும் அடிகளூர் போல் வண்டல் அலையுள் கெண்டை மிளர கொண்டல் அதிரும் கூடலூரே. சேற்றில் கெண்டை மீன்கள் துவள்றது, அதே சமயத்தில் ஆகாசத்தில் மேகம் அதிர்கிறது, அப்படிப்பட்ட கூடலூர் அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். தொண்டர் பரவ சுடர் சென்று அணவ அண்டத்து அமரும் அடிகளூர் போல் வண்டல் அலையுள் கெண்டை மிளிர கொண்டல் அதிரும் கூடலூரே. தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. இந்த தக்கன் வேள்வி தகர்த்தவன் சிவபிரான், அவனுடைய துக்கத்தை துடைத்த இவன் துணைவர் போல், துணைவருடைய ஊர் போலும் இது அப்படின்னு சொல்கிறார். எக்கலிடு நுண்மணல், எக்கல்னா இந்த மணனா காற்றினால் குவிக்கப்பட்ட மணல் மேடுகள், அதான் அர்த்தம். எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் எல்லா இடத்திலும் கொக்கின் பழம், கொக்கின்னா அந்த இடத்துல மாம்பழத்தை சொல்கிறது பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. கொக்கின் பழம் மாம்பழம் வீழ் கூடலூரே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவர் ஊர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம்பீழ் கூடலூரே. அடுத்து கருந்தண் கடலும் மலையும் உலகும் அருந்தும் அடிகள் அமரும் ஊர் போல் பெருந்தண் முல்லை பிள்ளையோடி குருந்தம் தழுவும் கூடலூரே. உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அருந்தும்னு போட்டிருக்க இந்த உலகத்தை எல்லாம் பிரளய காலத்தில் விழுங்கிய அந்த மனிதன் அவருடைய ஊர் போல். அப்புறம் பெருந்தண் முல்லை பிள்ளை அப்படின்னா வெறும் இல்லை, முல்லை கொடிய அப்படி இருக்கார். பெருந்தண் முல்லை பின் பிள்ளை ஓடி குருந்த மரத்தை தழுவும் கூடலூரே அப்படின்னு படிச்சுக்கலாம். கருந்தண் கடலும் மலையும் உலகும் அருந்தும் அடிகள் அமரும் ஊர் போல் பெருந்தண் முல்லை பிள்ளையோடி குருந்தம் தழுவும் கூடலூரே.
கலைவாழ் பிணையோடு அணையும் திருநீர்மலை வாழ் எந்தை மருவும் ஊர் போல் குலைதாழத் தெங்கின் மேல் நின்று இளநீர் குலைதாழ் இளநீர் குலை தாழ்கிடங்கின் கூடலூரே. மலை கலைவாழ் பிணையோடு அணையும் மான்கள் இருக்கிற திருநீர்மலை வாழ்கின்ற அந்த பெருமான் மருவுகின்ற ஆசைப்படுகின்ற ஊர் போலும் அர்த்தம். இலைதாழ் தெங்கின் மேல் நின்று இளநீர் குலை தாழ்கிடங்கின் கூடலூரே. கற்பனை பண்ணிக்கோங்க, நிறைய இலைகள் இருக்கிற தென்னை மரங்கிறத இலைதாழ் தெங்கின் தென்னை மரத்தினுடைய அந்த மேலேருந்து இளநீர்லாம் ரொம்ப கீழே வந்துருதான். மேல் நின்று இளநீர் குலைதாழ் இளைநீர் குலை தாழ்கிடங்கின் கூடலூரே. அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாமா? கலைவாழ் பிணையோடு அணையும் திருநீர்மலை வாழ் எந்தை மருவும் ஊர் போல் இலைதாழ் தெங்கின் மேல் நின்று இளநீர் குலை தாழ்கிடங்கின் கூடலூரே. பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருகப் புகுந்த ஒருவர் ஊர் போல் அருகு கைதை மலர கெண்டை குருகு என்று அஞ்சும் கூடலூரே. முதல் அர்த்தம் உங்களுக்கு புரியுறது. அப்புறம் இந்த கைதைனா இந்த தாழம்பூ அது மலர்றது, அது பக்கத்தில் இருக்கிற கெண்டை மீன் என்ன நினச்சிக்கிறது, குருகு என்று அஞ்சும், இது கொக்கு போல இருக்கே அப்படின்னு பயப்படுற கூடலூரேன்னு எழுதுற. வேற ஒன்று. பெருகு காதல் அடியேன் உள்ளம் உருகப் புகுந்த ஒருவர் ஊர் போல் அருகு கைதை மலர கெண்டை குருகு என்று அஞ்சும் கூடலூரே. காவிப்பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவித் திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் பூமே. இந்த பாசுரங்களை பாட நம்முடைய பாவமெல்லாம் போகும் சொல்கிறார். அந்த காவி பெருநீர் வண்ணன் கண்ணன், காயாம்பூ போன்ற நிறத்தை உடையவன், அப்புறம் கடலை போன்ற நிறத்தை உடையவன் ரெண்டு பொருளை சொல்லிட்டார். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். காவி பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவி திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாவம் போமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு நம்பிக்கை, இந்த ஊரில் தான் வராக அவதாரம் கெடுத்து சுவாமி பூமிக்குள் நுழைந்தான் என்றும் அவன் ஸ்ரீமுஷ்ணத்தில் வெளிவந்தான் பூவராக சுவாமியாக அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.